ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஜோதிடர் MGK. இது வரைக்கும் நான் இந்த பதிவை பதிவு செய்யலை. நீண்ட நாட்களாக அதை பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். பட் இன்றைக்கி தான் அதுக்கான நேரம் வருது. இன்னையிலேருந்து நம்ம ராசி பலன்களையும் பார்க்கலாம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம் நம்ம தொகுப்பில் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் பார்க்க போகிறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2024 ராசி பலன்கள். அதை வந்து நம்ம ரத்ன சுருக்கமாக அதை சொல்கிறோம். அந்த பாயிண்ட்டை எடுத்துகிட்டு வாங்க. அந்த பாயிண்டில் கவனம் இருந்தீங்கன்னா போதும். சிலது நல்லா இருக்கலாம், சிலது இதாக இருக்கலாம். கவனம்னா கவனமாக எடுத்துக்கோங்க. இது ஒரு கைட்லைனாக தான் நான் சொல்கிறேன். இப்போது ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கே தெரியும், மேஷ ராசி தான். மேஷ ராசியில் என்னெல்லாம் நட்சத்திரம் இருக்குன்னா நமக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை இருக்குது. அப்போ ஜனவரி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன அப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக ஆன்மீகம் நாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், ஈடுபாடு. அவங்க கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போகணும், திருப்பதி புக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த அஸ்வினிக்காரங்க கண்டிப்பாக இந்த ஜனவரிக்குள்ளே இந்த வேலைகளை கண்டிப்பாக செய்வாங்க. அடுத்தது நம்ம அந்த இடத்துல இருக்கிறது பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் இருக்குது. பரணியில் நமக்கு என்ன பெரிய இது அப்படின்னா, இவங்க வெளியூர் பிரயாணங்கள் இந்த இடத்துல கண்டிப்பாக நான் பண்ணுவாங்க. வெளியூர் பிரயாணங்கள் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து தகப்பனார் வழியில் ஆதரவு கிடைக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜனவரி மாதத்தில். அப்போ அது சார்ந்த விஷயங்களை அவங்க மேம்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது வந்து மனைவியோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மனைவி வழி வகையார அப்படின்னு சொல்லக்கூடிய உதவிகள் இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் கிடைக்கும். அடுத்து இறுதியாக வந்து கார்த்திகை மாதம் இருக்குது. கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த இடத்துல எப்படி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, இவங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டில் தீவிர ஆர்வம் இருக்கும் இந்த பர்டிகுலர் மந்த்தில். இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா சொந்த ஊருக்காவது போயிட்டு வரேன்ட்டு கிளம்புவாங்க. எங்கிருந்தோ வந்து நினைக்காத இடத்துல வந்து குலதெய்வத்தோட டச்சுக்கு வருவாங்க, இல்லாட்டி சொந்த ஊருக்கு போவாங்க, இல்லை சுற்றத்தாருடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வருகிறது. அடுத்து பிப்ரவரி மாதம் போகலாம். மீண்டும் அஸ்வினியிலிருந்து. இந்த இடத்துல அஸ்வினிக்காரங்க வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி ஏதாவது மிஷின் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க, வண்டி வாகனத்துலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் நம்ம கூடுதல் கவனம், ஆல்ரெடி கவனமாக இருப்பீங்க, கூடுதல் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லவே வேண்டாம், இது வந்து ரொம்ப சூப்பரான மாதம்தான். இவங்களுக்கு மனைவி வழியாக வருமானம் இல்லாட்டி அது மூலமான அனுகூலமான செய்திகள் கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து இவங்க வந்து எப்படின்னா பிரயாணங்கள்லேயும் வெற்றி பெறுவாங்க. வெளியில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறாங்க அப்படின்னா வெளியூர் வெளி மாநிலத்துக்கு அந்த இதுவும் வெற்றி அடைகிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்தோம்னா அந்த பிப்ரவரி மாதத்தில் இவங்களுக்கு தொழில் மேன்மை, அதாவது தொழிலில் அந்தஸ்து உயர்வு, மேன்மை எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு சிறப்புன்னு சொல்ல போனோம்னா இவங்களுக்கு மாமியார் வீட்டில் பயங்கர உபசரிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்கு? பிப்ரவரி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து இறுதியான மாதம் மார்ச் மாதம். மார்ச் மாதத்தை நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா இந்த இடத்துல அஸ்வினியை பார்க்குறோம். அஸ்வினியில் வந்து தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அவங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கே உங்களோட உடல்நிலையில் கொஞ்சம் ஆரோக்கியம் கொஞ்சம் நீங்கள் முன்கூட்டியே நமக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான மெடிசன் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறது நல்லது. பரணியில் பார்க்கும்போது அவங்களுக்கு வழக்கம் போல் வந்து இந்த இடத்துல தந்தை வழி ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் கூடவே உங்களுக்கு விரயம் இருக்குது. அந்த விரயத்தை கொஞ்சம் நல்லா கடவுள் அனுகிரகத்தால் சுப விரயமாக பண்ணிக்கிறது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது. இறுதியாக கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து என்னென்னா இந்த கார்த்திகை வந்து இந்த பர்டிகுலர் மார்ச் மாதத்தில் கொஞ்சம் தந்தை மகன் உறவுல வந்து பிரச்சனைகள் வரலாம். அப்போ என்ன செய்யணும்? வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தரணும். இல்லை தந்தை மகன் உறவுல ஏதாவது டிசிஷன் எடுக்க போகிறோம்னா அதை கொஞ்சம் தள்ளியும் கூட போடலாம். கொஞ்சம் போட்டு வந்தீங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகே, இப்போ 3 மாதத்துக்கான சின்ன பதிவே என்னோட இதில் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த இடத்துல 3 மாதமும் மேச ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை, நம்ம எப்பவுமே ஒரு எளிய பரிகாரங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா? அதில் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு நம்ம இப்போ என்ன சொல்ல வர்றோம்னா, இவங்க வெள்ளிக்கிழமை துர்க்கை வழிபாடு. எல்லாருமே வேலைக்கு போகிறீங்க, அந்த டைம் பண்ண முடியாது. என்றைக்காவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 10:30 to 12 Durgai வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா காலையில் இல்லை சாயந்தரத்தில் வெள்ளிக்கிழமை பண்ணிக்கிட்டே வாங்க. இதில் இருக்கக்கூடிய சுப பலன்கள் அதிகமாவதற்கும் கெடுதல் பலன் குறைவதற்கும் இந்த வழிபாடு உங்களை வழிநடத்தும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.